வணக்கம். வெல்க பாரதம். நன்னிலைக்கண் தன்னை நிறுப்பானும்னு தொடங்கி ஒரு நாலடியார் பாடல் வரும். நன்னிலைக்கண் தன்னை நிறுப்பானும், தன்னை நிலை கலக்கி கீழிடுவானும், நிலையினும் மேன்மேல் உயர்ந்து நிறுப்பானும், தன்னை தலையாகச் செய்வானும் தான் அப்படிங்கிறது அந்த பாடல். Tamil மொழியில மக்களை நீதி நெறியில நிறுத்துறதுக்கு எத்தனையோ அற்புதமான பாடல்களை பழம்பெரும் புலவர்கள் தந்திருக்காங்க. அதுல இது மிகவும் முக்கியமான ஒரு பாடல். தன்னை நல்ல நிலையில நிறுத்திக்கிறதுக்கு, தான் அப்ப இருக்கிற நிலையிலிருந்து மேலும் படிநிலைகளை உயர்த்தி கொள்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே தானும் தன்னுடைய செயல்களுமே காரணம் அப்படின்னு இந்த அற்புதமான Tamil பாடல் சொல்லுது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது அப்படின்னு பிற்காலத்துல ஒரு திரைப்பாடல் அற்புதமா மனிதனுடைய நடவடிக்கைகளால அவன் வாழ்கிற பூமி மட்டும் பகுதி பகுதியா பிரிஞ்சிருக்கு, மற்ற நாலு பூதங்கள் நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று இதெல்லாம் எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கு அப்படின்னு அற்புதமா சொல்லும். இப்ப நீரும் விலைக்கு விற்க ஆரம்பிச்சிருக்கு, வாயுவான காற்றும் சுவாசத்துக்கு விற்க ஆரம்பிச்சிருக்கு. இது பிற்பாடு வந்தது. பொதுவாக அந்த நாலு பூதங்களும் எப்பொழுதும் எல்லா மனிதனுக்கும் பொதுவாக இருந்தவை. மனிதன் கால் பட்ட பூமி மட்டும் அனாதிகாலமாக பிரிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த பாட்டுல. அதாவது மனிதனுடைய நடை ரொம்ப முக்கியம். அவனுடைய நடத்தையின் காரணமாகத்தான் நன்மையோ தீங்கோ விளையுது அப்படிங்கிறத இந்த புதிய பாடலும் சொல்லுது.
நடையில் நின்றுயர் ராமன் அப்படின்னு கம்பநாடரும் சொல்வார்.
அவ்வை மூதாட்டி எத்தனையோ Neethi Neri நூல்களை Tamil மொழியில இந்த உலக சமுதாயத்துக்காக கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்றது அனைத்து சமயங்களும் சொல்லுகிற மிக முக்கியமான விஷயம். எவ்வளவு நன்மைகள் முடியுமோ அதை மற்றவருக்கு செய்யுங்க, எவ்வளவு தூரம் தீமைகள் செய்வதை தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தீமைகள் செய்வதை தவிருங்க அப்படின்னு இது நம்முடைய வாழ்க்கை நடைமுறையா இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. இந்த பாடலை பாருங்க. புண்ணியமாம் பாவம் போல் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் எண்ணுங்கால் ஈது ஒழிய வேறில்லை, எச்சமயத்தோர் சொல்லும் தீது ஒழிய நன்மை செயல். இது நல்ல வழி காட்ட விரும்பி அவர்கள் நமக்கு தந்த 41 பாடல்கள் அடங்கிய நல்வழிங்கிற நூலில் உள்ள முக்கியமான பாடல். நல்லதை செய் அப்படிங்குது. ஆற்றங்கரையில பலமான மரங்கள்லாம் இருக்கும்.
மிகப்பெரிய மரங்கள். அந்த மரங்கள் எல்லாம் கூட ஆற்று நீர் மிகவும் வேகமாக கரைபுரண்டு ஓட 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 அப்படியே வேர்பலம் இழந்து பிடிமானம், மண்ணில் பிடிமானம் இழந்து சாஞ்சு விடக்கூடும். ஆற்றங்கரையின் மரமும் அது வீழக்கூடும். அது மாதிரி மன்னர்களே அறிகின்ற அளவுக்கு ரொம்ப வசதி வாய்ப்புகளோடையும் பெருமையோடையும் புகழோடையும் வாழ்ந்தவர்கள் கூட அந்த அவ்வளவு பெருமைகளையும் இழக்க நேரிடும். இப்போ இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் நம்மை அவருக்கு தெரியுமா அப்படிங்கிறது கேள்வி. அவர் நம்மை அறிகின்ற அளவுக்கு பெருமை மிகுந்தவராக வாழக்கூடியவர்களும் இந்த பூமியில உண்டு. அப்படி பெருமையைத்தான் அரசரிய வீட்டிருந்த வாழ்வு அப்படிங்கிற வரியில சொல்றார் Avvaiyar இதே நல்வழியில ஒரு பாடல்ல. ஆற்றங்கரையின் மரமும் வீழும், அரசு அறிய வீட்டிருந்த வாழ்வும் வீழும், ஆனால் உழுது உண்டு வாழ்கின்ற வாழ்க்கை வீழவே வீழாது அப்படிங்கிறாரு. உழவின் சிறப்பை சொல்றாரு. உழவின் சிறப்புங்கிற அந்த நேரடி வார்த்தைகள் மூலமாக உழைப்பின் பெருமையை பேசுறார் Avvaiyar. Vivasayam அவ்வளவு முக்கியமானது, தொழில் செய்து வாழ்வது மிக உயர்வானது. அந்த தொழிலையும் எல்லா தொழிலும் சிறப்புடைய தொழிலாக இருந்தாலும் செய்யும் தொழிலே தெய்வம் என்று Tamil சமூகம் சொன்னாலும் Vivasayam மிக உயர்ந்தது, உழுதுண்டு வாழ்வதே மிக உயர்ந்தது அப்படிங்கிறத அவை இந்த பாட்டில் பேசுறாங்க. இவங்க தானே ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. அதையும் நாம வேற ஒரு காணொலியில பார்த்துருக்கோம். இப்போ இந்த பாட்டில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் விழும் அன்றே, ஏற்றம் உழுது உண்டு வாழ்பவதற்கு ஒப்பில்லை கண்டீர், பழுது உண்டு வேறோர் பணிக்கு. மற்ற தொழில்கள்லாம் உயர்ந்ததாக இருந்தாலும் அவற்றில் குறை சொல்லலாம், குறை காண முடியும், ஆனால் உழுதுண்டு வாழ்வதில் குறை இல்லைங்கிறாங்க. இந்த கருத்துக்களை அப்படியே திருவள்ளுவர் பெருமானாரும் பேசுறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படிங்கிற குரல்ல, சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு மற்றொரு குரல்ல ரொம்ப அற்புதமா பேசுவார். நம் Tamil மக்கள் சான்றோர்கள் பல சொலவடைகள் வச்சிருக்காங்க, பழமொழிகள் வச்சிருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது உழைப்பே உயர்வு தரும் அப்படிங்கிறது. அந்த உழைப்புல Vivasayam அப்படிங்கிறது மிகச்சிறந்ததுங்கிறது அவை சொல்றது. 10 விரலால உழைச்சு 5 விரலால அள்ளி சாப்பிடணுங்கிற பழமொழியும் நமக்கு இருக்கே. இப்போ உழைப்பே உயர்வு, உணவுக்கும் அடிப்படை, உணவு வாழ்க்கைக்கு அடிப்படை. நமக்கு நல்ல வழி சொல்ல வந்த Avvaiyar இந்த நல்வழிங்கிற நூல்ல மேல சொல்றாங்க. திருக்குறள், ரிக்யஜு சாம அதர்வ வேதங்கள், மூவர் பாடிய தேவாரம், மாணிக்கவாசகருடைய திருவாசகம், திருக்கோவையார், திருமூலநாயனார் அருளி தந்த திருமந்திரம், இவையெல்லாம் புகழுகிற கருத்து ஒன்றே அப்படிங்கிறார். சைவ நூல்கள்னு இவற்றை வகைப்படுத்தி இருக்கிறோம். வேதங்களை அதிலிருந்து பிரித்து காணுகிறோம். அது தவறுங்கிறத அவர் சொல்றார். இந்த பாடலை பாருங்க. அதுல அவர் என்ன சொல்றார்? தெய்வ புலவர் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை முதல்ல சொல்றார். தேவர் குறளும் திரு நான்மறை முடிவும். நான்மறை ரிக்யஜு சாம அதர்வ வேதங்களுடைய முடிவு. முடிவுங்கிறது உபனிஷதம் அப்படிங்கிற பெயரால சொல்லுவாங்க, வேதாந்தம் அப்படிங்கிற பெயரால சொல்லுவாங்க. அந்த வேதாந்தம் சொல்லுவது திருக்குறளுக்கு முரண் கிடையாதுங்கிறத சொல்றார். மூவர் Tamil, அப்பர், சம்பந்தர், சுந்தரர் அப்படிங்கிற 3 பேர் அவர்கள் கொடுத்த தேவாரம், அது மூவர் Tamil. மூவர் Tamil அப்படிங்கிறார் Avvaiyar. மூவர் பாடிய தேவாரம்னு நேரடியாக சொல்லலை. அப்ப Tamil நூல் அப்படின்னாலே அது தெய்வ Bhakti, Neethi Neri, இது ரெண்டும் இல்லாம கிடையாது அப்படிங்கிறது இந்த வரி மூலமா பெறப்படுது. மூவர் Tamil முனி மொழியும். திருவாசகம், கோவை திருவாசகம். கோவை அப்படிங்கிறது திருக்கோவையாருங்கிற மாணிக்கவாசகருடைய நூல். அது திருவாசகம் உலகறிந்த நூல். இது ரெண்டும் மாணிக்கவாசகருடையது. திருமூல நாயனாருடையது திருமந்திரம். இவையெல்லாம் சொல்லும் கருத்து ஒன்றே அப்படின்னு Avvaiyar சொல்றார் நல்வழியில. அது மட்டும் இல்ல, நீர் இல்லா நெற்றி பாழ், நெய் இல்லா உண்டி பாழ், ஆறு இல்லா ஊருக்கு அழகு பாழ். ஆறுங்கிறது நீர் ஓடுகிற பாதை, அது ஊரை வளப்படுத்தி கொண்டு கரையில் அடங்கி நடந்து போகுது. ஆறு கரையில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம்ங்கிறது ஒரு பாடல். மனிதன் நல்ல நெறி, நல்ல வழி, அதுல நடந்து போறது, நடை போடுறது அப்படிங்கிறது, அவற்றை பின்பற்றி வாழ்றது அப்படிங்கிறது மனித சமுதாயத்துக்கு வளத்தையும் நலத்தையும் தனக்கும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது அவரோட கருத்து நல்வழியில. நல்ல செயல்களை செய்வதன் மூலமாக நாமும் நலமாய் வாழ்ந்து நாட்டையும் வாழ்விக்கலாம். தீய செயல்களை செய்வதனால நாமும் சீரழிந்து நல்லவர்களையும் சீரழிக்கலாம், நாட்டையும் சீரழிக்கலாம். இது பொதுவாக Neethi Noolgal சொல்ற கருத்து. Avvaiyar அதை சொல்றார். Tamil நூல்கள் உயர்த்தி பேசுகின்ற இதே கருத்தை பகவத்கீதை அது அத்தியாயம் 5 ஒரு ஸ்லோகத்தின் மூலமா சொல்லுது. உத்தரேதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹியாத்மனோ பந்துராத்மைவ ரிபுராத்மன. இதுல இருக்கிற ரெண்டாவது அடி ஆத்ம ஏவ ஹியாத்மனோ பந்து, அதாவது தன் செயல்களே தனக்கு நட்பாக அமைகின்றது, தானே தனக்கு நண்பன். ஆத்ம ஏவர் ரிபுர் ஆத்மன, தன் செயல்களே தனக்கு பகையாகின்றன, தானே தனக்கு பகைவன். அப்போ நம்முடைய செயல்கள் மூலமாக நாம் நல்லவராகவோ தீயவராகவோ ஆகிறோம், அறியப்படுகிறோம். அதன் மூலமாகவே நாம் வாழ்கிறோம் அல்லது வீழ்கிறோம். இது பகவத்கீதை சொல்றது. நாம ஒன்றை அடையணும்னு நினைக்கிறோம், அது நமக்கு கிடைக்காமல் போகும். அல்லது அது நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற விதி அமைப்பு இருந்தால் அது நமக்கு கிடைக்கவும் செய்யும். ஒரு நேரத்துல நாம் எதிர்பார்க்காத நல்ல செயல்களும் கூட நமக்கு நடந்துவிடும். இது எதுவுமே நம்முடைய செயல்களை மட்டுமே வைத்து முடிவு செய்வதற்கு இல்லை. அதாவது இந்த பிறவியில ஏற்கனவே நாம் எடுத்த பிறவிகளிலே நாம் செய்த நன்மை தீமைகளை பொறுத்து நம்முடைய விதி தீர்மானமாகிறது. நம்முடைய விதியை நாமே எழுதி கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதை இறைவன் நமக்கு ஊட்டுவிக்கும் போது அந்த பலன்களை அந்த ஈசனின் தீர்மானமும் சேர்ந்து நம்முடைய செயலோடு சேர்ந்து பயன் தருகிறது. அதனால் நினைச்சது கிடைக்கலாம், நினைச்சது கிடைக்காம போகலாம், நினைக்காம இருக்கிறதும் கிடைக்கலாம்னு சொல்றார் Avvaiyar. இந்த பாட்டை பாருங்க. ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும். நாம வேற நினைப்போம், வேற ஒண்ணு நடக்கும். அன்றி அது வரினும் வந்து எய்தும். நம்ம நினைச்சதே நடந்தாலும் நடந்துடலாம். ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும். நாம நினைக்காமலே நற்பலன்கள் நம்மை தேடி வரவும் கூடும். எனையாளும் Easan செயல். இதையெல்லாம் இறைவன் தீர்மானித்து வைத்திருக்கிறான், அவன் ஊட்டுவிக்க நமக்கு நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்றார். அங்கே இறைமறுப்புக்கு இந்த பழந்தமிழ் புலவர்கள்ட்ட இடமே இல்லைங்கிறத இந்த பாடல்கள் மூலமாக நாம் அறிகிறோம். அடுத்தது இன்னொரு பாடல் பாருங்க. நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சமில்லார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையாள்தான். அடுத்தவங்களுக்கு துன்பம் செய்யாமல், அடுத்தவங்க அழிஞ்சு போகணும் அப்படிங்கிற எண்ணம் கடுகளவும் இல்லாமல், வஞ்சனையே இல்லாமல் வாழ்பவர்களுக்கு நிழல் தர்ற மரங்கள், நெல்வளம், பேரு, புகழ், சிறந்த வாழ்க்கை, நல்ல வீடு, தேவையான செல்வம் எல்லாவற்றையும் ஆயுளோடு சேர்த்து செந்தாமரை மலரில் வீற்றிருக்கிற திருமகள் தருவாழ்கிறார் Avvaiyar. ஈசனை மட்டுமில்லாமல் திருமாலுக்கு துணைவியாக தலைவியாக விளங்குகிற திருமகள் Mahalakshmi யையும் இணைத்துக் கொள்றார் Avvaiyar. இதையும் விட்டு வைக்கல, எதுவும் மறுப்பதற்குரியவை இல்லை அப்படிங்கிறது தெளிவு. Nalvazhi ஒரு அற்புதமான Tamil நூல். Avvaiyar அருளி தந்த நூல் அது. நமக்கு நல்வழி காட்டவே இயற்றினார். தமிழில் இருக்கக்கூடிய எண்ணிறந்த Neethi Noolgal ல முக்கியமான நீதி நூல் இது. மக்கள் தங்களோட வாழ்க்கையில பின்பற்ற வேண்டிய நல்ல வழிகள் எது எது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான பாடல்கள் 41 பாடல்கள். அதெல்லாம் நேரிசை வெண்பாவில இது எடுத்து சொல்லுது.
இந்த நல்வழியில இருக்கக்கூடிய முதல் பாடல் தான் நான் அதை கடைசியில சொல்றேன் இந்த வீடியோல. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான்னு சொல்லி 4 நிவேதன பொருள்களை கொடுத்து முத்தமிழ் அப்படிங்கிற இன்ப வெள்ளத்தை தனக்கு கேட்கிறாள் ஔவை. அதாவது இறைவனிடம் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு வாழும் வாழ்க்கை நெறிகளை கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். Tamil என்பது ஒரு சிறந்த மொழி. ஆனால் அதை வெறும் மொழியாக மட்டுமே Avvaiyar போன்றவர்கள் பார்க்கவில்லை. அது தெய்வத்தமிழ், தெய்வத்தமிழ் தெய்வம் முருகன் அப்படின்னு சொல்றோம். அதனால நல்ல நெறிகளை, வையத்தில் வாழ்வாங்கு வாழும் நெறிகளை இறை நெறியிலிருந்து பிரிக்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் இறைவனிடம் தன்னுடன் உள்ள எல்லாவற்றையும் கொடுத்து வாழும் நெறி வகைகளை கேட்கச் சொல்லுகிறது Nalvazhi என்கிற Tamil நூல். இன்னும் அநேக Tamil நூல்களும் அவை காட்டும் நெறிகளும் இறைவனை மறுப்பதில்லை. இறைவனை தொழுது அந்த எல்லாம் வல்லவனுடைய கட்டளைக்கு இணங்கி அவனுடைய மனமறிந்து கருத்தறிந்து நாம் மனித குலத்துக்கு பயனுள்ளவர்களாக வாழும் வழிமுறைகளை வரமாக பெற வேண்டும் என்கிறது. அடுத்தொரு காணொலியில Tamil மக்கள் பேசியிருக்கிற சிறப்புகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் வருகிறேன். Velga Bharatham!